வணக்கம் நேயர்களே. நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இன்றைய நாளின் நம்முடைய சிறப்பு விருந்தினர் பெருமதிப்பிற்குரிய திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினுடைய மதிப்பிற்குரிய தலைவர் உயர்திரு கே எம் சுப்பிரமணியன் அண்ணா அவர்கள் பொங்கல் நன்னாளிலே தொழில்துறையினருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும், சிறப்பு தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன உடனே நமக்காக நேரம் ஒதுக்கி இருக்கிறார். வாருங்கள், அவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து நாம் உரையாட இருக்கிறோம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் முத்துக்குமார்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணா.
அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் செய்தி சேனலை அடிக்கடி நான் சந்திப்பது மற்றற்ற ஒரு மகிழ்ச்சியாக கருதுகின்றேன். இதன் வாயிலாக நான் திருப்பூருடைய உற்பத்தியாளர்களுக்கும் திருப்பூரில் உள்ள தொழில் முனைவோர்களையும் நேரில் சந்திப்பது போன்ற ஒரு உணர்வை உணர்கின்றேன். வாழ்த்துக்கள் முத்துக்குமார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சிண்ணா.
நன்றி நன்றி.
அண்ணா, இது ஆண்டின் தொடக்கம், ரெண்டு வாரம் முடிஞ்சிருக்கு. பொங்கல் நாள்ல நம்ம சந்திக்கிறது. கடந்த ஆண்டிலே நீங்கள் அந்த தொழில் வளர்ச்சிக்காக முன்னெடுத்த ஆஹ் அந்த முயற்சிகள் உடைய பலனாக தொழில்துறையில பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட, பல புதிய பிரச்சனைகளை தாண்டி பயணித்தாலும் கூட, உங்களுடைய செயல்பாடுகள் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை பாதை நிச்சயமாக தொழில்துறையினரை உத்வேகம் அடைய செய்கிறது. அஹ் தற்போதைய சூழ்நிலையில இந்த புத்தாண்டுல அஹ் தொழில் நிலைகள் எப்படி இருக்கும், அதுக்கு அதை குறிச்ச உங்களுடைய கருத்து என்ன?
திருப்பூரை பொறுத்தவரை நாங்கள் அடிக்கடி கூறுவது ஒரு ஃபீனிக்ஸ் பறவை என்று சொல்லுவோம். அடிக்கடி எப்போது விழுந்தாலும் திரும்பவும் எழுந்து வருவோம் என்ற நம்பிக்கையோடு தான் இங்குள்ள தொழிலாளர்களும் சரி தொழில் முனைவோரும் சரி வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கே தெரியும், எண்ணற்ற இடர்பாடுகளை திருப்பூர் சந்திருக்கிறது, அத்தனையும் மீண்டு வந்திருக்கிறது. அதே போலதான் இன்று ஒரு சிறிய அமெரிக்க வரி விதிப்பால் முதலில் ஒரு வரி விதிப்பு விதிக்கப்பட்டது. அதற்கு அடுத்து ஒரு எண்ணெய்க்காக இறக்குமதிக்காக ஒரு தீர ஒரு ஒரு பெனால்டி கிளாஸ் ஒன்று இருபத்தைந்து சதவீதம் போடப்பட்டது. இதனால் மூன்று மாதங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சரக்கு போயிட்டு இருந்து தற்போது ஜனவரி மாதத்தில் நல்ல ஒரு தேக்க நிலை தெரிகிறது. இந்த தேக்க நிலையிலிருந்து கண்டிப்பாக திருப்பூர் மீண்டு வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. காரணம், இப்பொழுது முதல் மூன்று மாதங்கள் மொத்த திருப்பூரின் ஏற்றுமதி குறைந்திருந்தாலும் கூட கடந்த மாதம் நம் திருப்பூரின் ஆயத்த ஆடை வளர்ச்சியானது பதினோரு சதவீத வளர்ச்சியை எட்டியிருக்கிறது. இது என்ன காரணம் என்றால், மூன்று மாதங்களாக நிறுத்தி வைத்திருந்த ப சரக்குகள் அனைத்துமே அமெரிக்க வர்த்தகர்களால் எடுக்கப்பட்டு, ஆனால் அதில் குறிப்பிட்ட சதவீதம் ஒரு தள்ளுபடி விலையில் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இதனால் பொருளாதார பாதிப்பு இருக்கிறது, ஆனால் வியாபார பாதிப்பு இல்லை என்றே கூறுவேன். மொத்தத்தில் ஆயத்த ஆடை ஏற்றுமதி வளர்ச்சி என்பது கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை எடுத்துக்கொண்டால் ஒரு மூன்று சதவீத வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. திருப்பூரை பொறுத்தவரை அறுபத்தி எட்டு சதவீதம் இந்திய ஆடை ஆயத்த ஆடை ஏற்றுமதியில் திருப்பூரின் பங்கு இருக்கிறது. இதில் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு நாங்கள் ஏற்றுமதி பண்ணி இருக்கின்றோம். இது கடந்த மூ மூன்று ஆண்டுகளை ஒப்பிடுகையில் ஒவ்வொரு ஆண்டும் வளர்ச்சியை நோக்கியே தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் வருகின்ற ஆண்டு எப்படி இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நிச்சயமாக இதற்கு ஒரு தீர்வை நாங்கள் அரசிடமும் சரி அல்லது வரு அமெரிக்க அரசுகளிடமும் சரி, இரு அரசுகளும் பேசி ஒரு இந்த ஏற்றுமதி வர்த்தகத்துக்கு ஒரு சுமூகமான ஒரு தீர்வை எட்ட வேண்டும் என்பது ஏற்றுமதியாளர் சங்கம் வாயிலாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். காரணம், இது விவசாயத்துக்கு அடுத்தபடியாக ஒரு வேலைவாய்ப்பை தருகின்ற ஒரு தொழில். ஒரு தொழில் ஒரு நகரம் என்ற ஒரு அமைப்பில் இந்த நகரம் முழுவதுமே இந்த பனியன் தொழிலை நம்பி இருப்பதால் இதற்கு ஒரு தீர்வை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
மிக்க மகிழ்ச்சின்னா உங்களுடைய நிச்சயமாக அந்த முயற்சிகள் திரும்ப பழையபடிக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி நம்முடைய தொழில் செல்லும் என்கின்ற நம்பிக்கை வார்த்தைகளை நீங்கள் சொன்னதற்கு நன்றி. அமெரிக்க வரி வரி விதிக்கப்பட்ட உடனேயே தொழில்துறையினரை உத்வேகப்படுத்தக்கூடிய பல முயற்சிகளை நீங்கள் நீங்களும் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் டாக்டர் சக்திவேல் அவர்களும் எடுத்து ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கக்கூடிய வர்த்தக வாய்ப்புகளை எல்லாம் நம்ம அதிகமாக நம்ம சோர்ஸ் பண்ணணும், முயற்சி எடுக்கணும் அப்படின்ற அந்த முயற்சியில நீங்க வந்து ஒரு உத்வேகம் கொடுத்தீங்க ஏற்றுமதியாளர்களுக்கு. அது எந்த அளவுக்கு பயனளிக்கிறதா இருந்தது? நம்முடைய ஏற்றுமதியாளர்கள் அதை எப்படி பயன்படுத்தி கொண்டார்கள்?
இங்கிலாந்துடனான வரியில்லா வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. இப்பொழுது ஐரோப்பிய யூனியனுடைய இருபத்தி ஏழு நாடுகளில் வரியில்லா வர்த்தகம் ஒப்பந்தம் கையெழுத்தாக போகிறது. நியூசிலாந்துடைய வரியில்லா வர்த்தகம் கையெழுத்தாக இருக்கிறது. UAE மற்றும் ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து, பின்லாந்து போன்ற நாடுகளில் வரியில்லா வர்த்தகம் ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. இவைகளிலிருந்து அதிகமான ஏற்றுமதியாளர்கள் வரும் என்று எதிர்பார்த்து அதை இப்பொழுது ஆயத்த ஆடை மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பாகவும் சரி, நான் சார்ந்த திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் வாயிலாகவும் சரி அதிகப்படுத்துவது எப்படி என்பதை முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இது கண்டிப்பாக உயரும்.
இந்த காலகட்டத்தில் நமக்கு அமெரிக்க பிரச்சனையும் தீரும். அப்படி தீரும் போது திருப்பூர் இப்போ இருக்கின்ற ஒரு கெப்பாசிட்டி, அதாவது இப்போ இருக்கின்ற உற்பத்தி திறன் என்பது கண்டிப்பாக பத்தாது. இதற்கு உற்பத்தியை அதிகப்படுத்த அரசிடம் ஏடெஃப் அல்லது ஒரு மானியம் அல்லது ஒரு இறக்குமதிக்கான சலுகைகள் போன்றவற்றை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அப்படி கேட்டு பெற்றதுதான் இன்று பிஎம் மித்ரா பார்க் என்று சொல்லக்கூடிய ஏழே ஏழு பார்க்குகள் வந்து மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. அந்த அனுமதியில் நமது விருதுநகரில் ஒரு சிறந்த ஆயத்த ஆடைக்கு தகுந்தால் போல ஒரு ஆயத்த ஆடை பூங்கா ஒன்று வர இருக்கிறது. அந்த பூங்காவில் எப்படி நாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் என்பதை பற்றி ஏற்றுமதியாளர் சங்கமும் மற்ற சங்கங்களுடன் கலந்து பேசி அதற்காக அரசை அணுகி நிச்சயமாக அதற்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
பின்னலாடை ஏற்றுமதி வர்த்தகத்துறை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆஹ் அதனுடைய வளர்ச்சி எப்படி, வளர்ச்சி விகிதம் எவ்வாறு இருக்கும் என்று கருதுகிறீர்கள்?
கண்டிப்பாக வளர்ச்சியை நோக்கித்தான் செல்லும். செல்ல ஒவ்வொரு ஆண்டும் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் அதையே நோக்கி செல்லும். குறிப்பாக இந்த அமெரிக்க வர்த்தகத்தால் ஒரு பாதிப்பு இருக்கத்தான் செய்கிறது. இந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வந்தால் ஒரு பதினஞ்சு சதவீத வளர்ச்சியை நாம் எட்டுவோம். அப்படி நாம் இந்த அமெரிக்க வர்த்தகத்தில் நாம் மீண்டு வரவில்லை என்றால் இந்த பதினஞ்சு சதவீத வளர்ச்சி என்பது குறைந்து போன ஆண்டு என்ன ஏற்றுமதி ஆயிருக்கிறதோ அதே நிலையை அடைவோம் என்று கூறிக்கொள்கின்றேன்.
காட்டன் உற்பத்தி மற்றும் வர்த்தகத்திற்கு மாற்றாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் பிரமிக்கத்தக்கதான முயற்சிகள், வழிகாட்டுதல்கள், அதற்குரிய பயிற்சிகள், அதே போல எந்திர இறக்குமதி எந்திர நிர்மாணங்கள். இப்ப நம்ம கேஎம்ல கூட நீங்க பாலிஸ்டர் ஆஹ் துணிகளை அதிநவீன முறையில நீங்க ஒரு உதாரணமாக நீங்க சாப்ட்லோ எந்திரங்களை நிறுவியிருக்கிறீர்கள்.
சார்,
அது எந்த அளவுக்கு தொழில்துறையினர் மத்தியில ஒரு விழிப்புணர்வோடு அந்த எம்எம்எஃப் வர்த்தகத்தை நம்ம வந்து பெருசுபடுத்தணும் அப்படின்ற உங்களுடைய முயற்சிக்கு எப்படி பலன் கிடைத்திருக்கிறது?
எம்எம்எஃப் என்று சொல்லக்கூடிய செயற்கை நூலிழை ஆடை உற்பத்தி என்பது உலக அளவில் இன்று அறுபதிலிருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் செயற்கை நூலிழை ஆடைகளை மக்கள் அணிகின்றனர். ஆனால் நமது இந்தியாவை பொறுத்தவரை இந்த செயற்கை நூலிழை ஆடை என்பது உற்பத்தி என்பது சைனா போன்ற நாடுகளில் ஆக்கிரமிப்பில் இருப்பதால் நாம் அந்த வியாபாரத்தை இன்னும் எட்ட முடியவில்லை. இந்த திருப்பூர் ஏற்றுமதி சங்கம் இப்பொழுது மிகவும் முன்னெடுத்து நமது ஏற்றுமதியில் பத்து சதவீதம் மட்டுமே இருக்கின்ற செயற்கை நூலிழை ஆடை ஏற்றுமதியானது இந்த ஆண்டு ஒரு இருபது சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்ற நோக்கோடு அதற்கான சரியாக ஒரு குழு அமைத்து அந்த குழு எந்த நேரமும் இதை முன்னெடுத்து சென்று மத்திய மாநில அரசுகளை அணுகி சலுகைகளை பெற்று இப்போது கூட நீங்கள் எதிர்பார்த்திருப்பீர்கள், அதனுடைய இழைகளை இறக்குமதி செய்வதற்குண்டான வரி வித்தியாசம் நிறைய இருந்தது. அது அதை கூட இன்று ஒத்து டாக்டர் சக்திவேல் அண்ணா அவர்கள் இப்போ ஒரு தீர்வை எட்டி இருக்கின்றார். இதன் காரணமாக நிச்சயமாக செயற்கை நூலிழை ஆடை ஏற்றுமதி என்பது இந்த ஆண்டு ஒரு இருபது சதவீதத்தை எட்டும் என்று நம்புகின்றோம். இதற்காக நாம் இப்போ சாயமிடுதலையும் நூல் உற்பத்தியையும் நூல் நெட்டிங் செய்வதையும் அதிகப்படுத்த ஊக்கப்படுத்த எல்லா முயற்சிகளையும் ஏற்றுமதியாளர் சங்கம் செய்து கொண்டிருக்கிறது.
எழுபத்தி ஏழு வயது, ஓயாத ஓட்டம். இந்த வயதிலும் நான் தொழிலுக்காக எந்த பதவி கொடுத்தாலும் அந்த பதவிக்கு அழகாக நான் செயல்புரிவேன் அப்படின்ற உத்வேகம் நீங்கள் பார்த்து பழகி ரசிக்கிற டாக்டர் சக்திவேல் என்ற அந்த தலைவர் உங்களுக்குள்ளாக ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம் என்ன? நீங்கள் ஆஹ் கற்றுக்கொண்ட படிப்பினை என்ன?
நீங்கள் பத்மஸ்ரீ டாக்டர் ஏ சக்திவேலண்ணா அவர்களை பற்றி கேட்கும்போது எனக்கு அவரை பற்றி சொல்லியாக வேண்டும். நிச்சயமாக அவர் இன்று ஆயத்த ஆடை ஏற்றுமதி கழகத்தின் ஐந்தாவது முறையாக அவர் இது யாருமே ஒரு முறியடிக்கப்பட முடியாத ஒரு ரெக்கார்டை அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். ஐந்தாவது முறையாக சேர்மனாக தேர்ந்தெடுப்பது என்பது இதுவரை இரண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட சேர்மனை இந்த அந்த கவுன்சிலில் இல்லாத பொழுது இவர் ஐந்தாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது தமிழ்நாட்டுக்கு பெருமை, திருப்பூருக்கு பெருமை. அதுவும் நான் சார்ந்த ஏற்றுமதியாளர் சங்கத்தின் அவர் ஒரு கௌரவ தலைவர், ஒரு ஏற்றுமதியாளர் சங்கத்தை நிறுவியவர் என்ற வகையில் இந்த திருப்பூரை அவருடைய இந்த பதவியை கொண்டாடி வருகிறது. எனக்கு ஒரு மென்டார், என்னை என்ன என்னுடைய வளர்ச்சியில் முழு பங்கை அவர் எடுத்துக்கொண்டவர். நான் இன்று இந்த நிலைமையில் இருக்கின்றேன் என்றால், அதற்கு ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் முழுக்க முழுக்க டாக்டர் சக்திவேல் அண்ணாவையே சாரும். அவருடைய வழிகாட்டுதலின்படிதான் இன்றும் நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். வருங்காலத்தில் அப்படித்தான் செயல்படுவேன். காரணம், அவர் ஒரு ஜீனியஸ். என்ன எப்படி சொல்லலாம்னா, ஒரு காலம் தவறாமையாகட்டும், ஒரு வேலையை எடுத்தால் அந்த வேலையை முடிக்க வேண்டும் என்ற நோக்கமாகட்டும், அதே போல அணுகுமுறையாகட்டும், மத்திய மாநில அரசு அரசுகளுடன் கூடிய நட்புறவாகட்டும், அதிகாரிகளிடம் பழகுவதாகட்டும், இதற்கு எடுத்துக்காட்டு அவரே தான். அதே போல ஒரு தொழில் மேல், அதாவது வந்து அவர் இன்று ஒரு முழு நேர வியாபாரியாக இருந்திருந்தால் அவர் இந்நேரம் ஒரு அம்பானி போலவோ அல்லது ஒரு அதானி போலவோ ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு இல்லாமல் இந்த ஊருக்கு ஏதாவது செய்ய வேண்டும், நாம் வாழ்ந்த இடத்துக்கு ஒரு நல்லது செய்ய வேண்டும், நாம் தொழிலுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு பாடுபட்டு கொண்டிருப்பதால் தான் இன்று சக்திவேல் என்று சொன்னால் திருப்பூர், திருப்பூர் என்று சொன்னால் சக்திவேல் என்ற அளவுக்கு இன்று வட டெல்லியிலும் சரி, மற்ற அதிகாரிகளிடத்திலும் சரி, அரசுகளிடத்திலும் சரி ஒரு தனித்துவத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அவருக்கு நிகர் அவர்தான். அவரை பாராட்ட நாம் முடியாது. வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்றேன்.
மிக்க மகிழ்ச்சி. என்ன, பொங்கல் நாள்ல நிறைய விஷயங்களை, ஒரு கடந்த ஆண்டு எடுக்கப்பட்ட முன்னெடுப்புகள், இனி நம்முடைய தொழில்துறை பயணிக்கிற பயணங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறீர்கள். இந்த உங்களுடைய பொன்னான நேரத்தை, பிஸியான அந்த நேரத்திலும் கூட பொங்கல் ஆஹ் சிறப்பு நேர்காணல் என்பதற்காக எங்களுக்கு நேரம் வழங்கி இருக்கிறீர்கள். உங்களுடைய நேரத்தை வழங்கியமைக்கு நன்றி.
நன்றி முத்துக்குமார். மீண்டும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் செய்தி சேனலுக்கும் திருப்பூர் ஏற்றுமதியாளர்களுக்கும் திருப்பூரில் உள்ள தொழில் முனைவோர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் தொழில் முனைவோர்களுக்கும் அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று சொல்வதைப் போல இந்த பொங்கலுக்கு பிறகு ஒரு நல்ல எதிர்காலம் திருப்பூருக்கு இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த பேட்டியை முடித்துக் கொள்கின்றேன்.
நன்றி
நன்றி முத்துக்குமார்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
வணக்கம் அண்ணா. நன்றி நன்றி அண்ணா.